சவுண்டா பேசுங்க நல்லா.
நான் கொஞ்சம் பைக்கை மறைச்சாப்புல நில்லுங்க. நீங்கள் ராஜா உள்ள வாங்க.
ம் ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் மத்தீன், சித்திக் பள்ளி செயலாளர். சித்திக் பள்ளி செவத்தை இடிப்பதாக தகவல் வந்தது காரணத்தினால் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
சவுண்டா சவுண்டா. என்ன என்ன எதனால கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க?
இல்லை, அது செவத்தை இடிக்கிறதாக சொல்லி தகவல் கிடைத்ததன் பேரில் இங்கே வந்திருக்கோம் ஸ்டேஷனுக்கு.
வாங்க காக்கா,
காவல் நிலையத்தில் என்ன சொன்னாங்க?
காவல் நிலையத்தில் நாளை காலையில் வந்து பத்து மணிக்கு பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் வாங்க, வாங்க.
இது என்ன பிரச்சனை? இதை கொஞ்சம் சுருக்கமாக ஒரு சொல்லுங்க.
அதை சொல்லுங்கள், அந்த காக்கா கேட்பாங்க, சொல்லுவாங்க. சொல்லுங்கள் காக்கா, நீங்கள் சொல்லுங்கள்.
பிரச்சனை
சித்திக் பள்ளி நில விவகாரத்தில் அது என்ன விஷயம் கொஞ்சம்
சித்திக் பள்ளி இடம் வந்து வக்குப் செய்யப்பட்ட இடம். அது அது ஒரு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டு. அந்த இடத்துல பல பேர்கள் குடியிருக்கிறாங்க. நாங்கள் வழக்கு போகிறதுக்கு முன்னாடி வாடகை ரசி வாடகை கேட்டோம். அவங்க தர மறுத்தாங்க. அதனால் வழக்கு சென்னை வக்ஃபு வாரியத்தில் சென்னை வக்ஃபு வாரியத்தில் வழக்கு போட்டிருக்கோம். அதனால் அந்த இடத்த வந்து நாங்கள் அடைச்சிட்டோம். அப்போ இப்போ அவங்க வந்து அதை உடைக்கிறதாக தகவல் கிடைத்ததின் பேரில் காவல் நிலையம் வந்து கம்ப்ளைண்ட்.
முன்னெச்சரிக்கை சொல்லுங்க. நீங்கள் பேசுங்க காக்கா பேசுங்க, சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
சார் ஒரு நிமிஷம், ஸ்டேஷன் வாசல் இருக்கு.
ஓகே.
கட் பண்ணுங்க. ஸ்டேஷன்.